சார், நீங்க எத்தனை மணிக்கு வந்தீங்க பேங்க்குக்கு? என்ன நிலவரம்?
சார், நான் ஒரு ஒன்பதரை மணிக்கு வந்தேன். இங்கே கைடு பண்ணுறதுக்கு பேங்க்கில் பேங்க்கில் இருந்து ஒருத்தர் கூட இல்லை சார். வெளியே போலீஸ் பாதுகாப்புக்கு நிற்கிறாங்க, அவ்வளோதான். அவங்க கடமையை அவங்க செய்கிறாங்க. இங்கே பாருங்கள், மூணு ஃபார்ம் மூணு ஃபார்ம் கொடுத்து இதில் என்னங்கிறது பாதி பேர்த்துக்கு தெரியல சார். இப்போ எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிருந்தா எதுக்கு சார் இந்த மாதிரி ஆக போகுது? ஒருத்தருக்கும் எவ்வளோ எடுக்கலாம், எவ்வளோ போடலாம், எதில் என்ன எழுதணும், யாருக்குமே எதுவும் ரொம்ப திணறாங்க எல்லாரும். அதே மாதிரி ரெண்டே ரெண்டு பேர் தான் உள்ளார பணம் கொடுக்குறாங்களாம். கூட்டம் வந்து பாருங்க, காத்தாலேருந்து வந்தவங்க எப்படி நிற்கிறாங்க பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னா வெயில் இங்கே வந்துடும், வெயிலில் சாவணும், செத்து செத்து வாங்கணுமா பணம் சொல்லுங்க. ஆ, கார் லோனு, அந்த லோனு, இந்த மேலே என்ன உடனே இங்கே சாமியான போட்டிருப்பாங்க. இந்நேரத்துக்கு கவுண்டர் நாலு கவுண்டர் எக்ஸ்ட்ரா திறந்துருப்பாங்க. மக்களுக்கு பெரிய பிரச்சனை இது. இன்னைக்கு நம்ம இந்திய நாட்டில் பயங்கரமான பிரச்சனை இது. இந்த நேரத்தில் கவுண்டர் நிறைய திறந்துருக்கணும், மக்களுக்கு என்ன உதவி பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்கணும். அதெல்லாம் விட்டு ரெண்டு பேர் தான் காசு கொடுக்குறாங்க பாருங்க. வெளியே எதை எப்படி நிற்கிறாங்கன்னு பாருங்க.
கேமரா திருப்ப சொல்பா.
இது ரொம்ப அநியாயம் சார். இந்த பேங்க்காரங்க இதை உணர்ந்து நாளையிலேருந்து நினச்சும் கைடுக்கு ரெண்டு ஆள் இங்கே போடணும், போட்டு தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இது இது இந்த மாதிரி ஃபில்லப் பண்ணணும், நீங்கள் எவ்வளோ எடுக்கலாம். வெளியூர்காரங்க நிறைய நிற்கிறாங்க, பணத்தை வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன சார் பண்ணுறது, எப்படி போடுறது என்ன? அது இல்லாத உள்ளார வெறும் ரெண்டாயிரமா கொடுக்குறதா சொல்கிறாங்க. அது உள்ளே போய் நான் வாங்கினா தான் தெரியும். நூறுரூவா கொடுத்தா தான் சார் மாற்ற முடியும். ரெண்டாயிரம் ரூபா இவங்ககிட்ட வாங்கிட்டு நான் எங்கே போய் இப்போ மாற்றுறது சொல்லுங்கள் அர்ஜென்ட்டுக்கு.
அதாவது நாட்டிலேயே அதிக வாடிக்கையாளர்கள் கொண்ட இந்த பாரத வங்கியிலே இது போன்ற குற்றச்சாட்டை பொதுமக்கள் வைப்பதை நாம் கண்முன்னே இப்போது பார்த்திருக்கிறோம்.